ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வாழ்க வளமுடன். எங்க சிஸ்டர் மோகனான்னு இருக்காங்க கடலூர்ல. அவங்க என்ன சொன்னாங்க, எங்க மாமாக்கு ஒரு 60 வயசுக்கு மேல ஆகுது. சோ அவங்க என்ன சொன்னாங்க, மாமா எப்பயுமே போல கீழே உட்காரணும், அதுக்கு என்ன சொல்லி கொடு வள்ளி அப்படின்னு சொன்னாங்க. சரி, எங்க மாமாக்கு சொல்றது உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லலாம்னு சொல்லிதான் அப்படியே வாங்க. இப்ப கால் கீழே உட்கார, அதாவது பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு லெவலுக்கு மேல என்னால கீழே உட்கார முடியாது அப்படின்னு. என்னன்னா நம்மளுடைய நரம்புகள் எலும்புகள் எல்லாமே டைட் ஆயிடுற ஒரு விஷயம் தான். அந்த டைட் ஆகாம பாத்துக்கிறதுக்கு தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். சிம்பிள் எக்ஸசைஸ் எல்லாருமே செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஓகே, ஸோ இப்போ காலை நீட்டி உட்காந்துருக்கீங்க. சப்போஸ் இதே உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சுன்னா, எப்பயுமே உட்கார்றதுல பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு பில்லோவை உங்க பம் கடியில வச்சுட்டு இப்படி உட்காந்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா உட்காரலாம். எவ்வளவு நேரம் வேணா இப்படி உட்காரலாம். உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். அதை வச்சு பாருங்க, கண்டிப்பா தெரியும். இந்த மாதிரி உட்காந்துட்டீங்க, காலை மடக்கி மடக்கி ஃபர்ஸ்ட் எடுக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சும்மா உங்களால முடிஞ்ச அளவுக்கு காலை கிட்டக்க கொண்டு வாங்க, மடக்கி எடுங்க. ஓகே, அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா ஒரு கால் இப்படி வச்சிருக்கீங்க. இப்போ ஒரு காலை மட்டும் என்ன பண்ணணும், இப்படி கொண்டு வந்துட்டு இந்த காலை இப்படி மூவ் பண்ணணும். செய்யலாமா? இப்படி அழகா செஞ்சு பாருங்க. ஒரு பில்லோ உங்களுக்கு இங்கேயும் வந்து கால் கீழே படலை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு பில்லோ வச்சுட்டு நல்லா வந்து கீழே காலை டச் பண்ணணும். இது செகண்ட் ஸ்டெப். தேர்ட் ஸ்டெப், அதை இந்த காலை மாத்தி செய்யுங்க. இது தேர்ட். எவ்வளோ இந்த மாதிரி உங்களால செய்ய முடியுதோ அவ்வளோ செய்யுங்க. இப்போ உங்க காலை அப்படியே அழகா, இப்போ உங்க கால் ஃப்ரீயா இருக்கும். இப்போ உங்க மெல்ல உங்க காலை எடுத்து இப்படி லேசா அப்படி ஒரு ஸ்விங் மாதிரி கொடுங்க. இப்படி நல்லா இப்படி மூவ்மெண்ட் பண்ணலாம். இப்படி பண்ணும் போதே உங்க கால் ரொம்ப ஃப்ரீ ஆயிடும். உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் வேணும்னா இங்க பாருங்க, காலை நல்லா மேலே எடுத்து செஸ்டோடு இப்படி ப்ரெஸ் பண்ணி கீழே விடலாம். அப்ப இன்னும் உங்களுக்கு கால் ஃபிளெக்சிபிள் ஆகும், தொடையெல்லாம் ரொம்ப ஃப்ரீ ஆயிடும். அதே போல காலை மாத்தி செய்யுங்க. ஃபர்ஸ்ட் காலை மாத்தி நல்லா right left, right left, then up down, up down, up down. ரெண்டுத்தையும் பண்ணிட்டீங்கன்னா இந்த காலை இப்படி சேர்த்து வச்சு இப்படி உட்காந்துக்கலாம். இப்படி உட்காரும் போது உங்க கால் ரொம்ப ஃப்ரீ ஆயிடும். இந்த மாதிரி நீங்க போட்டுட்டீங்கன்னா பத்மாசனம் என்ன எல்லா ஆசனமும் உங்களால பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் தெரியும். வாழ்க வளமுடன்.